ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு இப்போ வந்து கௌதம் கிட்டேருந்து தப்பிச்சா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையில் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போனதை அவங்க இந்த கௌதம் வந்து பார்த்துட்டாங்க. கோவிலுக்கு போகிறேன்னு அவங்க சொன்னது பொய். அதில் வந்து இவங்க எதுக்காக பொய் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருந்த நம்ம கௌதம் வந்துக்கிட்டு வீட்டில் வந்து பேச அது பெரிய பிரச்சனையாக அதுக்கப்புறம் தான் உண்மையை சொல்கிறாங்க. நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போகலை, அந்த கௌதம் சொல்கிற மாதிரி உண்மையிலே பணத்தோடு தான் போனோம். ஆனால் அந்த பணத்துக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த பணத்தை SSK தான் எங்ககிட்ட கொடுத்தான். அவன் ஏதோ நல்லது பண்ணுறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி எங்களை சீனா போட்டுருந்தான். அதுக்கு காரணம் அவன் இன்னும் கொஞ்சம் நாள்ல சாவ போகிறான். அதனால தான் நான் சாவத்துக்குள்ளே நிறைய பேருக்கு நல்லது பண்ணிவிட்டு என்னுடைய முகம் வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க மனசில் இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் நல்லது எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டுலாம் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேவதியும் இலக்கியாவும் சொல்ல, நீங்கள் எதுக்காக அவனுக்கு நல்லது நினைக்கணும், அவன் அவ்வளோ ஒன்றும் நல்லவன் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்க, அதுவும் இல்லாமல் அவனுக்காக நீங்கள் எதுக்காக செய்யணும், அவனுக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்க செஞ்சால் செய்கிறாங்க, செய்யாட்டி போகிறாங்க, நீங்கள் எதுக்காக அதில் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்க, என்னப்பா சொல்கிற, ஒருத்தர் சாக போகிற நிலைமையில கூட அவங்கள வந்து யார் இருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டா இருக்க முடியும். அவங்க பண்ண நல்லதை வந்து நம்ம நினச்சி பார்க்கலனாலும் அவங்க பண்ண கெட்டது தான் நமக்கு ஞாபகம் வருது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதுக்காக நம்ம அதையே தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடி இருக்க முடியுமா? அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நம்ம இழந்துட்ட மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த SSKக்கு யாருமே இல்லை அப்படின்றதுனால நம்மக்கிட்ட வந்து ஒரு உதவின்னு கேட்டிருக்காரு. என்னதான் தாட்சாயணியோட புருஷனாகவே அவங்க இருந்தாலும் தாட்சாயணிக்கிட்ட எதையும் அவரால் பேச முடியாது. அதனால தான் நம்மக்கிட்ட உதவின்னு கேட்டிருக்காங்க. அந்த உதவியை கூட செய்ய முடியலைன்னா நம்மளாம் என்ன மனுஷங்க சொல்லுங்கள் நீங்களே. இருந்தாலும் அந்த SSK நமக்கு எதிரி தானே, அவங்க எப்படி உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த நேரத்தில் ஒரு கார் ஹார்ன் சவுண்டு வருது. இவங்க பேச்சு ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே ஹாரன் சவுண்டு பயங்கரமாக கேட்குது, கேட்டு உள்ளவே வந்துட்ட மாதிரி. அதுக்கப்புறம் எல்லாரும் வெளியே வாசப்படியை பார்த்துட்ருக்க SSK கடகடன்னு உள்ளே வராரு. வந்தவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்படி தான் ஆசிரமத்துக்கு போனேன், சந்தி ஆசிரமத்துக்கு. அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு நிறைய உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொதல் பேச்சு அதை தான் எடுக்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னதும், என்னது சந்தியா ஆசிரமம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு SSK கேட்க, எனக்கு நல்லாவே தெரியும், அங்கே இருந்தானே நீங்கள் வந்து கௌதம தத்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் நீ எதுக்காக இங்கே வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சண்டை போட, பொறுப்பா பொறு, நான் ஒரு முக்கியமான விஷயத்தோட தானே வந்திருக்கேன், அந்த விஷயத்த சொல்லிட்டு நானே போயிடுவேன், அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ யார் என்கிட்ட மன்னிப்பு கேட்க, நீ கேட்குற மன்னிப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல சரியா, ஏன்னா நீ எவ்வளோ பேச்சு பேசியிருக்க, நீ எவ்வளோ ஆட்டம் ஆடியிருக்க, அது எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா, கண்டிப்பாக நான் மறக்க மாட்டேன், அதை நான் மன்னிக்கவும் மாட்டேன், அதனால் ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து சொல்ல, நீ வெளியே பிடிச்சி தள்ளுற அளவுக்கு நான் அவ்வளோ கெட்டவன் கிடையாதுப்பா, நான் அப்படியே கெட்டவனாலும் இருந்தாலும் இப்போ நான் வந்திருக்கிற விஷயத்த கேட்டால் நீ கண்டிப்பாக சந்தோஷப்படுவியா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், ஏன்னா என் வாழ்க்கையில் பெரிய வரத்தை தொலைச்சேன், அது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீ தான் அப்படின்னு சொல்ல, நீ எதுக்காக என்னை தொலைக்கணும், நீ யார் முதல்ல என்னை தொலைக்கிறதுக்கு, நீ யார் என்னை தேடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துக்கிட்டு கேட்க, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, நான் சந்தியா ஆசிரமத்துக்கு போனேன், அங்கே போனதுக்கப்புறம் தான் உன்னை யார் அங்கே கொண்டு வந்து விட்டாங்க, யார் உன்னை வளர்த்தாங்க, நீ யார் அப்படின்ற எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்தது. நீ தான் என்னுடைய பையன் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேலேயும் நான் வந்து உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலை, நீ ஏற்றுக்கிட்டா உன்னுடைய அப்பாவாக நான் இருக்க போகிறேன், இல்லாட்டி உனக்கும் எனக்கும் எந்த சம்மதமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட போகிறேன்னு ஒன்றுமே புரியல கௌதமுக்கு. அம்மா இந்த ஆள் என்ன சொல்கிறாரு எனக்கு ஒன்றுமே புரியல, என்னுடைய அப்பா வந்து வேணும், அவங்க என்னுடைய அம்மா வந்து ஜானு, இவங்க ரெண்டு பேர் தான் என்னுடைய இது என்னுடைய உலகமே, அவங்க ரெண்டு பேர் தான். என்னை பெற்றவங்க வேணால் ரேவதி அம்மாவாக இருக்கலாம், ஆனால் என்னை உயிருக்கு உயிராக வளர்த்தவங்க, என்னை உயிராகவே வளர்த்தவங்க என் ஜானகி அம்மாவும் என்னோட வேணு அப்பா தான். இவங்க ரெண்டு பேரை விட்டுட்டு நான் எப்படி உன் கூட வர முடியும், நீ சொல்கிறத நான் எப்படி நம்ப முடியும், கண்டிப்பாக முடியாது அப்படின்னு. வேணா உன் அம்மாவுடைய பர்ஸில் ஒரு ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோ வேணால் எடுத்து பாரு, அப்போ தெரியும் நான் யார் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அந்த பர்ஸை எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு. ஐயோ வேண்டாம் கௌதம் வேண்டாம், இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நீ ஏன் மறைக்கிற ரேவதி, இப்போ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னதும் SSK மறு பேச்சு பேசாமல் உடனே உள்ளே போகிறாங்க ரேவதி. அப்பயே எல்லாருக்கும் தெரிய வந்தது, ஓ இது உண்மைதான் போல, SSK தான் உண்மையான கௌதமோட அப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரேவதி அந்த ஃபோட்டோவை கொண்டு வந்து காட்டினதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே புரிய வருது, இது எங்கள் கல்யாணத்தப்போ எடுத்த ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோவை வச்சு தான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பந்தத்தை வந்து நான் அடிக்கடி நினச்சி பார்த்துப்பேன். ஆனால் அது நிலைக்காமல் போயிடுச்சு அப்படின்ற ஒரு கஷ்டம் எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, என் பையன் என்னைக்காச்சும் ஒரு நாள் என் கண்ணில் மாட்டுவான் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பொறுமையாக இருந்தேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறமா நெஞ்சில் இடியவே இறங்கின மாதிரி இருந்துச்சு நம்ம இவங்க கௌதமுக்கு. ஏன்னா இது எதையுமே நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமான உண்மை, அதுதாங்க உண்மை. ஆனால் அந்த உண்மையை ஏற்றுக்கிற நிலைமையில நம்ம கௌதம் இல்லவே இல்லை. ஆனால் SSK இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நான் சாவத்துக்குள்ளே உனக்கு ஒரு நல்ல என்னுடைய நினைவு உங்ககிட்ட எப்பவுமே இருக்கிற மாதிரி உனக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்குத்தத்தோட பேசிட்டு போயிருக்காரு. ஏன்னா கௌதமை கொல்றது தான் இப்போ அவனுடைய முதல் லட்சியமாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.